الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: اَلَا إِنَّ أَوْلِيَاءَ اللّٰهِ لَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُوْنَ. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஃமின்கள், அல்லாஹுடைய நேசர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் அனைவர்களின் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அருளும் கருணையும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவருடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், அவர்களுடைய வழித்தோன்றர்களில் வந்தவர்கள்தான் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழியாகவே இருந்தது. அல்லாஹுடைய நேசர்களுக்கும் மார்க்க அறிஞர்களுக்கும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயர்வான அந்த துஆவை அவருடைய வழித்தோன்றல்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த ஒரு சிறப்பையும் வழங்கியிருக்கிறார். அவ்வளவு சீக்கிரத்திலே அல்லாஹுடைய நேசர்கள், அவுலியாக்கள், மார்க்க அறிஞர்கள் வழிது வரமாட்டார்கள். அதே போன்று அவர்களை அவ்வளவு சீக்கிரம் அல்லாஹுடைய நேசர்களை வழிகெடுக்கவும் முடியாது. அவ்வளவு சிறப்புகள் பெற்றிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு வழிகெடுக்க முடியாத அளவிற்கு உறுதியான ஈமானிலே இருந்தவர்கள் தான் அல்லாஹுடைய நேசர்கள் என்று சொல்லக்கூடிய அவுலியாக்கள்.
அல்லாஹுடைய நேசர்களின் சிறந்தவர்கள் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ். பல உபதேசங்களை செய்திருக்கிறார்கள் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ். அவருடைய உபதேசங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் முழுமையாக பின்பற்றினாலே உயர்ந்த இறை அச்சமுடையவர்களாக ஆக முடியும். அந்த அளவிற்கு உபதேசம் சொல்லுவார்கள். துஆ செய்வதிலே நீங்கள் சோர்வடைந்து விடாதீர்கள். இன்னும் கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நீங்கள் கேளுங்கள். அதிலே சோர்வடைந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து முழுமையான பிரயோஜனத்தை பெற முடியாது. அல்லாஹ்விடத்திலே இன்னும் அதிகமாக கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் பல லாபத்தை நீங்கள் பெறலாம். அந்த துஆவின் மூலமாக நீங்கள் நஷ்டமடைய மாட்டீர்கள். நஷ்டம் இல்லை, லாபம்தான் உண்டு. நாம் கேட்கக்கூடிய துஆவிற்கு இந்த உலகில் பலன் உண்டு, கிடைக்காததற்கு மறுமையிலே அதற்கு பலன் உண்டு, அவசியம் உண்டு. சிலவற்றை அல்லாஹ் கொடுத்து விடுவான், சிலவற்றை மறுமையிலே கொடுப்பான். நாம் அல்லாஹ்விடத்திலே விரும்பி பிரியத்தோடு ஆர்வத்தோடு கேட்கக்கூடிய துஆவிற்கு அவசியம் பலன் உண்டு. மார்க்கத்தில் என்ன விளக்கப்பட்டிருக்கிறதோ அதை முடிந்த அளவிற்கு நீங்கள் ஒதுக்கி வையுங்கள், தள்ளிவிடுங்கள். அதை செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்யாதீர்கள். அதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஆசை கொள்ளாதீர்கள். மார்க்கத்தில் விளக்கப்பட்டதை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அழிவுதான் இருக்கிறது. அழிவு என்று சொல்லக்கூடிய அந்த கயிறு உங்களை சுற்றி கொள்ளும் என்று சொன்னார்கள் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு அலைஹி. அதை செய்ய வேண்டும் நீங்கள் என்று ஆர்வம் கொள்ளாதீர்கள். அழிவு என்று சொல்லக்கூடிய கயிறு உங்களை சுற்றி கொள்ளும். அந்த அளவிற்கு சிறந்தவர்கள், பல ஞான உபதேசங்களை செய்தவர்கள் தான் இறை நேசர்களில் தீனை ஹயாத்தாக்கிய முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு அலைஹி. புரியாதவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹுடைய நேசர்களை பற்றி விளங்காதவர்கள் சொல்லுவார்கள், அவருடைய உண்மை நிறை வரலாறுகளை புரியாதவர்கள் படிக்காதவர்கள் சொல்லுவார்கள்.
அபுல் முஸஃபர் என்று சொல்லக்கூடிய இறைநேசர் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சுர்ரஹுல் அஸீஸ் அவர்களுடைய சிஷ்யரும் கூட. எப்போது அவர்கள் வியாபாரத்திற்கு சென்றாலும் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சுர்ரஹுல் அஸீஸ் அவர்கள்ட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் போவாங்க, அனுமதி கேட்டு போவாங்க, சொல்லிட்டு போவாங்க. நான் பயணம் போகிறேன், துவா செய்யுங்க என்று சொல்வதை போன்று, நான் வியாபாரத்திற்கு செல்கிறேன், வர நாளாகும், துவா செய்யுங்கள் என்று சொல்வதைப் போல வியாபார நிமித்தமாக எப்போது சென்றாலும் இவர்கள் மட்டுமல்ல, பல சிஷ்யர்கள் சொல்லிக் கொண்டுதான் போவார்கள். அதிலே அபுல் முலஃபர் என்று சொல்லக்கூடியவர்கள் முஹையதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அவர்களிடத்திலே வந்து, நான் வியாபாரத்துக்கு போகிறேன், அதனால் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன், துவா செய்யுங்க. போது முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் சொன்னாங்க, வேண்டாம், உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் போகும்போது அல்லது போயிட்டு வரப்போகும்போது ஏதாவது ஆபத்து வந்தாலும் வரலாம், அதனால் வேணான்னு சொன்னாங்க. உடனே கவலை தோய்ந்த முகத்தோடு வருகிறார்கள். ஹம்மாது ரஹமத்துல்லாஹி அலைஹி முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அவர்களுக்கு பல வகையிலே உதவியவர்கள், பல ஞானங்களை கற்றுக் கொடுத்தவர்கள். இந்த அபுல் முலஃபர்கிட்ட கேட்டாங்க, என்னப்பா கவலையோடு வர்ற? இல்லை, நான் போய் அவங்கள்ட்ட உத்தரவு கேட்டேன், வேணாம், உங்களுக்கு ஏதாவது ஆபத்துகள் வரக்கூடும் என்று சொன்னார்கள். அப்படியா, சரி பரவாயில்ல, நீ போ, விதி அப்படி இருந்தாலும் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் மாற்றி விடுவான், போ என்று சொன்னார்கள். சென்றார்கள், வியாபாரம் செய்தார்கள், சரக்குகளை எல்லாம் விற்று விட்டு வந்தார்கள். வரக்கூடிய நேரத்திலே சிறுநீர் கழிக்க வேண்டும் ஒரு இடத்துல வந்து சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி வரும் பொழுது ஒரு மரத்துக்கடியில் அந்த பணம் வைத்திருந்த அந்த பையை வச்சுட்டு சிறுநீர் கழிக்க கொஞ்சம் தூரத்தில் போய் சிறுநீர் கழிக்க போனாங்க. சிறுநீர் கழித்து விட்டு அந்த பையை மறந்துட்டாங்க. வியாபாரம் செய்த அந்த பணப்பையை மறந்து விட்டார்கள். சிறுநீர் கழித்த உடனே திருப்பி அந்த மரத்துக்கு வரல, கொஞ்சம் தூரத்தில் போய் இன்னொரு மரம் இருந்துச்சு, அங்கே போய் படுத்துட்டாங்க.
படுத்து உறங்குகிறார்கள், நல்ல தூக்கம். உடனே அங்கே கனவு ஒன்று காணுகிறார்கள். அந்த கனவுல ரொம்ப ஆயுதங்களோடு கொள்ளை கூட்டம் வருகிறது. இவர்களுடைய பணப்பை ஒரு மரத்தின் கீழ் இருக்கிறது. இவர்களோடு வந்த வியாபார கூட்டம் அவர்களெல்லாம் வைத்திருக்கக்கூடிய அந்த பணப்பையை கொள்ளை கூட்டம் எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க. இவர்கிட்ட வந்து கழுத்தில் அடித்து காயம், இவர்கிட்ட இருந்த பையையும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. உடனே கனவு கலைந்து விடுகிறது. இவர் கண்டது கனவு. கழுத்திலே தாக்கி விட்டு சென்று விட்டார்கள். அந்த பணப்பையையும் எடுத்துக்கொண்டு கனவு கலைந்தது. உடனே எழுந்தவுடன், ஆஹா, நம்ம பைய இந்த மரத்துக்கு கீழே வச்சிருந்தோமே, கழுத்தை பார்க்குறாங்க, கழுத்துல காயம் இருக்கு. அந்த காயத்தினுடைய தழும்பையும் பார்க்கிறார்கள். வேகமாக ஓடி அந்த பை இருக்கிறதா என்று பார்த்தார்கள். பை இருக்கு. அந்த பையை எடுத்துக்கொண்டார்கள். உடனே வருகிறார்கள். வரக்கூடிய நேரத்தில் இவங்க போகும்போது யார் பார்த்தாங்களோ ஹம்மாத் ரலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க பார்த்து, என்ன வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தீங்களா? உடனே நடந்த விஷயத்தை சொல்கிறார்கள். நான் கனவொன்று கண்டேன், அந்த பையை மறந்து விட்டு வந்தேன் என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஹம்மாத் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், இது உண்மையிலேயே நடக்கக்கூடியதான், உண்மையிலேயே நிஜமாக நடக்கக்கூடியது. ஆனால் நீங்கள் சொல்லியும் மீறி முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சுரஹுல் அசீஸ் அவங்க வேண்டாம்னு சொல்லியும் நீங்கள் போனீங்க, நான் சொன்னேன்னு போனீங்கல்ல, இந்த செய்தி அவங்களுக்கு தெரிஞ்சு 70 தடவை துவா செஞ்சாங்க. 70 தடவை யாரெல்லாம் எந்த ஆபத்தும் அவருக்கு வரக்கூடாது என்று துவா செய்தார்கள். அதனால் அல்லாஹ் உங்களை காப்பாற்றினார். நீங்கள் சென்றதிலிருந்து உங்களுக்கு துவா செய்த அந்த பரக்கத்தினால் நீங்கள் அல்லாஹ்வினால் காப்பாற்றப்பட்டீர்கள். இல்லைன்னா உண்மையிலே நடக்கக்கூடிய நிகழ்வு தான். அதனால் தான் முஹையதீன் அப்துல் காதர் ஜீலானி நீங்கள் போகாதீங்க வியாபாரத்துக்குன்னு சொன்னாங்க.
பல கராமாத்துகள் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். எத்தனையோ நிகழ்வுகளை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு கராமாத்தை அவர்களுக்கு கொடுத்திருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழி தோன்றல்கள் அல்லவா? அதனால் அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, பல கராமாத்துகளை உள்ளடக்கியவர்கள். அதனால் தான் நீங்கள் துஆ செய்யுங்கள், அந்த துஆ செய்வதில் ஆர்வம் கொள்ளுங்கள், அதிலே சடைவடைந்து விடாதீர்கள். துஆ செய்வதில் பலர்கள் துஆவே கிடையாது, பரல் தொழுதுன்னு போய்கிட்டே இருப்போம். பலர்களுக்கு லேசா துஆ கையை நீட்டணுன்னே பட்டுன்னு போய்கிட்டே இருப்பாங்க, முடிஞ்சிருச்சு துஆ. துஆவிலே ஆர்வம் கொள்ளுங்கள். நாம் கேட்க வேண்டியதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். அல்லாஹ் அவசியம் அதற்கு உரிய பலனை கொடுப்பான். ஒன்று, இந்த உலகத்திலே சிலதை கொடுப்பான், சிலதை அல்லாஹ் மறுமையிலே கொடுப்பான். அதனால் துஆவிலே நீங்கள் சடைவடைந்து விடாதீர்கள். அவுலியாக்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள், அவர்கள் வாயால் ஒரு வார்த்தை சொன்னாலே அது சிறப்பிற்குரியது. அவருடைய வார்த்தையே மிக கடுமையாக இருக்கும். சில வேளை மிக அன்போடு பேசுவார்கள். ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருடைய மஜ்லிஸ் எப்போதுமே ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க இருக்கும் போது அவர்களும் ஒரு அவுலியா. பலர்கள் அமர்ந்து பல ஞானங்களை தெரிந்து கொள்வார்கள், பல கல்வி ஞானங்களை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அந்த சபைக்கு ஒருத்தர் வருவார். எப்போது வந்து அந்த மஜ்லிஸில் எல்லாரும் உட்கார்ந்து கல்வி ஞானத்தை கற்றுக்கொண்டிருப்பார்கள், ஏதாவது கேட்பாங்க. அந்த ஒருத்தர் மட்டும் என்ன செய்வார், ஏதாவது திட்டிக்கிட்டே இருப்பார் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இப்போ அவருடைய சீடர்கள்லாம் வந்து கல்வி கற்றவர்கள்லாம் அங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள்லாம் என்ன உங்களை திட்டிக்கிட்டே இருக்காரு, என்ன முன்னாடி திட்டுறாரு? உடனே ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், திட்டுனா திட்டிட்டு போட்டோம். பின்பும் வந்து சில நாட்கள் கழித்து ரொம்ப தொந்தரவு கொடுப்பார், திட்டுவார். இப்படி சில நாட்கள் நடந்து கொண்டே இருந்தது. இப்ப தன்னுடைய சீடர்கள்லாம் சிஷியர்கள்லாம் சொல்லுவார்கள், ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு, ஆசிரியரே என்ன இவ்வளவு திட்டுறாரு உங்களை, நீங்க இந்த நாட்டு அரசரிடத்திலே போய் புகார் செய்யலாமே, நாங்கள் சபை கல்வி மஜ்லிஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம், அவர் வந்து திட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு ஒரு பக்கத்தில், சொல்லலாமே. வேணாம் வேணாம் அமைதியாக இருங்க. அதுக்கு பிறகு ஒரு தடவை வந்தார். இப்போ உடனே யா அல்லாஹ் அவரிலிருந்து என்னை பாதுகாத்தருள் அப்படின்னு சொன்னாங்க. வேற எதுவும் சொல்லலை, பத்துவாவெல்லாம் செய்யலை, அவற்றிலிருந்து என்னை காப்பாற்று. புரியாம விளங்காம திட்டிக்கிட்டு இருக்கிறார்.
அந்த கல்வி ஞானத்தை பற்றி ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி அவர் தெரியவில்லை, புரியவில்லை. இவங்க இதை சொன்னாங்க, யாரெல்லாம் அவற்றிலிருந்து என்னை காப்பாத்துனாங்க, வேற ஒண்ணுமே சொல்லலை. கொஞ்ச நேரத்தில் எழுந்து போனார், கீழே விழுந்துட்டார். அங்கே உள்ளவங்கெல்லாம் வேகமா அவரை போய் தூக்கி வீட்டுக்கு கொண்டு போவோன்னு போனாங்க. போகிற வழியில இறந்துட்டார். அல்லாஹ்வுடைய நேசர்கள் நல்லவர்களுடைய பத்துவா இருக்கிறதை உடனே பலிக்கும், நல்லா தெரிஞ்சுக்கணும். கல்விமான்கள், அறிஞர்கள், அல்லாஹ்வுடைய நேசர்களுடைய துவா இருக்கே, அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் லேச மனம் வருந்தி அவர்கள் சொல்லிவிட்டால் அவர்கள் வாழ்க்கையை பாதிக்கும். அத்தகைய ஒரு சிறப்பு பெற்றவர்கள் தான் இறைநேசர்கள், சாதாரணமானவர்கள். அவர்களை பற்றி நாம் விளங்காமல் இருக்கலாம். அதனால் முஹையத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா சல்லஹுல் அசீஸ் அவர்கள் சொன்னதை போன்று துவா அதிகமாக நம்ம செய்யணும். அவங்க செஞ்ச உபதேசம் பூரா இது கெட்டதில்லை. சொன்ன உபதேசங்கள் அனைத்தும் வரலாற்றில் எழுதுகிறார்கள். ரொம்ப பொக்கிஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது. அவ்வளவு பல உபதேசங்களை செய்திருக்கிறார். துவா செஞ்சுக்கிட்டே இருங்க, அல்லாட்ட கேளுங்க, அவசியம் அல்லாஹ் கொடுப்பான். அல்லாட்டத்தை கேட்கணும், கேளுங்க. ஆனால் அல்லாவுக்கு தெரியும் எப்படி கொடுக்கணும். இந்த அரபிக் கிரந்தத்திலே ஒரு ஓர குறிப்பில் ஒரு கதையை ஒன்று எழுதுறாங்க. ஒரு தாய், 3 பிள்ளைகள். அந்த 3 பிள்ளைகளும் அதாவது வேலைக்கு போயிடுச்சு. காலையில் எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. உடனே ஒரு விருந்தாளி வர்றாங்க. விருந்தாளி வந்தோம்னா அந்த விருந்தாளியை கவனிக்கணும் அல்லவா? பிரியாணி ஆக்கி அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. சாப்பாடு கொடுக்குற நேரத்தில் மூத்த பையன் வந்துட்டார். உடனே வா உட்காரு, சேர்ந்து சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க. வந்த விருந்தாளியும் வீட்டில் உள்ள மூத்த பையனும் சாப்பிடுகிறார்கள். உடனே சாப்பிட்டுட்டே இருக்கும்போது ரெண்டாவது பையன் வந்துட்டார். அம்மா நானும் உட்காரட்டா? இல்லை இல்லை, உனக்கு ரசஞ்சோறு நான் சமைச்சு வச்சுருக்கேன், அதை சாப்பிடு. ரசஞ்சோரா? என்ன அவரு பிரியாணி சாப்பிட்றாரு பெரியவர். இல்லை நீ ரசஞ்சோறு சாப்பிடு. என்ன அதை சாப்பிட்றாரு. இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மூணாவது ஒருத்தர் வந்துட்டார், மூணாவது பையன். மூணாவது பையன் வந்தோடனே, அம்மா நான் பிரியாணி உட்காரட்டா? இல்லை இல்லை, உனக்கு கஞ்சி காய்ச்சி வச்சுருக்கேன், சுடு கஞ்சி, நல்லா ஆறி இருக்கும், போய் சாப்பிடு. இல்லைம்மா ரசஞ்சோறாவது கொடுமா. இல்லை இல்லை வேணாம்.
வந்த விருந்தாளிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சாப்பாடு ஒன்றும் இல்லாமல் இல்லையே, பிரியாணி நல்லா நிறைய தான் ஆக்கியிருக்கிறாங்க. உடனே அவங்கவுங்க சாப்பிட்டு அவங்க 2-3 பேரும் போயிட்டாங்க. இப்போ வந்த விருந்தாளி கிளம்புறதுக்கு முன்னாடி கேட்டார், ஏம்மா 3 பேரும் உங்கள் பையன்தான், மூத்தவருக்கு பிரியாணி கொடுத்தீங்க, ரெண்டாவது உள்ளவருக்கு ரசஞ்சோறு கொடுத்தீங்க, மூணாவது உள்ளவருக்கு கஞ்சியை காய்ச்சி கொடுக்குறீங்க, ஏம்மா இப்படி வித்தியாசமாக பிள்ளைகள்கிட்ட நடந்துக்கிறீங்க? போது அந்த தாய் சொல்கிறார்கள், முதலே உள்ளவன் நல்லா தடகாத்திரமா இருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரியாணி சாப்பிட்றான். ரெண்டாவது வந்தவனுக்கு இந்த ஒரு வாரமாக காய்ச்ச ஜுரமாக இருந்துச்சு, அவன் பிரியாணி சாப்பிட்டான்னா மீண்டும் அவனுக்கு ஜுரம் வரும், அதனால் ரசஞ்சோறு கொடுத்தோம். மூணாவது உள்ளவன் இன்னைக்கு காலையில் வர வயிற்றால போயிட்டே இருக்கு, அவனுக்கு பிரியாணியும் கொடுக்கக்கூடாது, ரசஞ்சோறும் கொடுக்கக்கூடாது, அதனால தான் கஞ்சியை காய்ச்சி கொடுத்தேன். இப்போ அல்லாவிற்கு தெரியும், நாம் கேட்டோம் என்றால் அல்லாஹ் கொடுக்கவில்லையே என்று வருத்தப்படக்கூடாது, கொடுப்பான். அப்போ யாருக்கு எப்படி எதை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும், அவன் தான் நம்மளை படைச்சவன். இப்போ அல்லாவிற்கு எப்போது இவனுக்கு கொடுக்கணும், எப்போது இவனுக்கு கொடுக்கக்கூடாது, எங்கே கொடுக்கணும், எப்படி நாம் இவனை வைக்கணும், எல்லாவற்றையும் அல்லாஹ் படைத்தவன் அவன் அறிந்திருக்கிறான். அதனால் அல்லாட்ட நம்ம கேட்கணும். இப்போ அல்லாட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் சிலவற்றை சில சூழ்நிலைகளை அறிந்து, சரி இவனுக்கு இப்படி கொடுப்போம், இதை நீக்கிடுவோம், சில ஆபத்துகளை நாம் நீக்கி விடுவோம், அதுவே இவன் கேட்ட துவாவுக்கு பலனாக இருக்கட்டும். நம்ம ஒன்று கேட்டிருப்போம், நம்முடைய ஆபத்து நீங்கி இருக்கும். நம்ம ஒன்று கேட்டிருப்போம், நம்ம இறக்கக்கூடிய அந்த ஆயுளை அல்லாஹ் கூட கொடுத்துருப்பான், இன்னும் 2 வருஷம் இருக்கட்டும். ஆக அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ்விற்கு எதை கொடுக்க வேண்டும், எப்போது கொடுக்க வேண்டும், எதை கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்பது அல்லாஹ்விற்கு தெரியும். அதனால் நாம் கேட்பதை விடக்கூடாது. அந்த வகையில் சிறந்தவர்கள் தான் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு ஸல்லல்லாஹு அஸீஸ். அவருடைய உபதேசங்களை நாம் கண்ணியப்படுத்துவோம், நம்முடைய வாழ்வில் அமைத்துக் கொள்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழியில் வந்த அவருடைய அந்த உன்னதமான வாழ்வை நாம் பின்பற்றுவோம். அவர்களோடும் நாம் சுவர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. அவுலியாக்களை போற்றுவோம், அல்லாஹுடைய நேசர்களை நேசம் வைப்போம், அல்லாஹ்விடம் கேட்போம். அல்லாஹ் அத்தகைய ஈமானை நமக்கு தருவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி தொழுகை.